வணக்கங்க. 21/9/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் நாங்கள் வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு வருஷமாக விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து 45 கிலோ எடையுள்ள ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து 45 கிலோ பேக்கிங்கில் இருக்கக்கூடிய வர தீவனம்ங்க. இரண்டுமே நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி தவிட பொறுத்த வரைக்கும் பண்ணி கொடுத்துட்றோங்க. தீவன மூட்டைகள் உங்களுக்கு தேவைப்படுது, சாம்பிள் பார்க்கலான்னாலும் 150 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கிற நண்பர்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு தீவன மூட்டைகளில் உங்களுக்கு அனுப்பி கொடுத்துட்றோம். நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் தொடர்ந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்சல் மூலிமா அனுப்புகிறவங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸ், ரதிமீனா பார்சல் சர்வீஸில் தீவன மூட்டைகளை அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. வீடியோ பதிவில் நாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 5 புங்கனூர் குட்டைகளினுடைய விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோங்க. முதல் பதிவாக நம்ம பார்த்துட்ருக்கிறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, 5 மாதம் சினைங்க. புங்கனூர் காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. பல்லு 4, தலையீத்துங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா திமிலோட 32 இன்ச் உயரம் இருக்குங்க. அதாவது 2 அடி 8 அங்குலம் தான் உயரம்ங்க. எல்லாமே ZERO SIZE குட்டைங்க. எல்லாமே ஆந்திராவிலிருந்து கொண்டு வரப்பட்டதுங்க. தொடர்ந்து நண்பர்கள் நிறையா குட்டை மாடுகள் வேணும் அப்படின்னு கேட்டதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா ZERO SIZE குட்டையாக வேணும், ரொம்ப அழகாக வீட்டுக்கு ஃபேன்சியாக வளர்த்தணும் அப்படின்னு எதிர்பார்த்ததுனால நம்ம வந்து அதனுடைய பதிவுகளை இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோங்க. நேரில் வந்து பார்க்குறதுனாலும் பார்க்கலாம், வீடியோ பார்க்குறதுனாலும் பார்க்கலாம். பல்லு 4ங்க, தலையீத்து குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. சினை 5 மாதம் கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியிருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 32,000 ரூபாய்ங்க. 33 இன்ச்சு உயரம் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, சினை உறுதியாக இருக்குது. விலை 32,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, தலையீத்து, இதுவும் ZERO SIZE குட்டை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 2 அடி 8 இன்ச்சுங்க. அதிகபட்சம் 1 இன்ச்சு முன்ன பின்ன 32 to 33 inch உயரம் தான் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. புங்கனூர் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இனச்சேர்க்கை பண்ணின காளையோட ஃபோட்டோ வீடியோ வேணுனாலும் நம்ம அனுப்ப முடியும். செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். சுழி சுத்தமாக இருக்குது. பல்லு 4 பல்ல இருந்து 6ஆம் பல் வருதுங்க. தலையீத்துங்க. நல்ல தரமான குட்டை கிடாரிங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணலாமுங்க.
சினை வந்து 4 மாதம் கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. 4 பல்லு தலையீத்து, சினை 4 மாதம், குட்டை காளைக்கு புங்கனூர் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. எல்லாமே ஆந்திராவிலிருந்து கொண்டு வரப்பட்ட புங்கனூர் குட்டைகள். உயரம் 32 இன்ச்சுங்க. அதிகபட்சம் 1 இன்ச்சு முன்ன பின்ன இருக்குங்க. நல்ல தெளிவான குட்டைகள், சுழி சுத்தமாக இருக்குது. புங்கனூர் வேணும், அதுலேயும் ZERO SIZE வேணும், செனை உறுதியாக வேணும், பல்லு பாக்கியாக வேணும், சுழி சுத்தமாக வேணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இதை தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. 5 குட்டைகள் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்ங்க. 5 குட்டைகளுடைய வீடியோ பதிவும் இன்றைய பதிவில் தொடர்ச்சியாக வருதுங்க. எந்த குட்டை உங்களுக்கு பிடிச்சாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். செனை வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. 6 மாதம் செனையும் இருக்குது, 4 மாதம் செனையும் இருக்குது, செனை இல்லாமல் 2 பல்லையும் இருக்குதுங்க. எல்லாத்துக்குமே ஒரே காலை தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. அந்த புங்கனூர் காளை வேணுனாலும் நம்ம விற்பனைக்கு தரலாம். அது இன்னும் நம்ம வாங்கலை, வேணுனாலும் உங்களுக்கு இனச்சேர்க்கைக்கு வேணுனாலும் வாங்கி கொடுக்கலாமுங்க. ZERO சைஸில் குட்டை மாடு வேணும்னு எதிர்பார்த்தவங்க, புங்கனூர் குட்டை வேணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த குட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் சரி, வீடியோ பார்க்குறவங்களும் அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட நாட்டு எருமை கிடாரி கண்ணுங்க. தோடா இனம்னு சொல்லுவாங்க. நீலகிரி மலைப்பகுதிகளில் மேலே விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வளர்க்கக்கூடிய, மேய்ச்சல் முறையில் வளர்க்கக்கூடிய ஒரு இனம் தான் தோடா இனம்ங்க. சுத்த வெள்ளையாக தான் இருக்குங்க. அங்கிருந்து கொஞ்சம் மருவி மருவி கீழே வியாபாரத்துக்காக கொண்டு வந்து விற்பனை ஆனது வந்து பார்த்திங்கன்னா 1 2 ஒரு 100 to 200 எண்ணிக்கையில் வெள்ளை ஜாதி எருமைகள் வந்து நம்ம பகுதியில் அங்கங்கே இருக்குதுங்க. இது வந்து ஒரு 10 மாதமான ஒரு எருமை கிடாரி கண்ணுங்க. நல்ல குணம்ங்க, நல்ல பழக்கம். இங்கே கீழே வந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 மாதமாக ஆச்சுங்க. நல்ல பக்குவமாக இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய்ங்க. தோடா எருமை வேணும், நம்ம நாட்டு ரக எருமை கிடாரி வேணும், ஒரு 10 மாதம் ஆனது வேணும், நம்ம பாரம்பரிய நாட்டு மாடு காங்கேய மாடு நம்ம பகுதியினுடைய மாடுன்னு எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த மாதிரி தோடா எருமைங்கிறது நம்ம தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு எருமை இனம்ங்க. சுத்த வெள்ளையாக இருக்குங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல திடமாக இருக்கும். இதே இதில் நாட்டு எருமை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராஸில் நம்ம வீட்டில் ஒரு 5 தான் நம்ம வச்சுருக்கிறோங்க. அதனுடைய பால் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டைட்டாக இருக்குங்க. இளங்கன் பால், பெருங்கன் பால் வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டருக்கு நம்ம 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றினா தான் அது வந்து நார்மலாக பாலுக்கு வந்து காய்ச்சறதுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. அதனால் நாட்டெருமை விருப்பப்படுறவங்க லோ பட்ஜெட்டில் ஒரு கன்று, அதுவும் நாட்டெருமை கன்று வெள்ளை ஜாதியில் நல்ல அழகு லட்சணமாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறனாலும் நீங்கள் தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துருங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டு சந்தேகம் விளக்கம் எல்லாத்தையும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒரு குட்டைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லு தலையீத்துங்க. குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. இன்னும் வந்து செனை உறுதி ஆகலைங்க. நல்ல குணம்ங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 32 இன்ச் உயரத்தில் இருக்குதுங்க. அதாவது 2 அடி 8 அங்குலம் உயரத்தில் இருக்குதுங்க. 0 சைஸுங்க. இப்போ நம்ம ஒருத்தர் நின்னோம் அப்படின்னம்னா முட்டிக்கு மேலே தான் இருக்குங்க மாடு. அவ்வளோ சின்ன மாடு. புங்கனூரில் 0 சைஸ் வேணும், நல்ல அளவு லட்சணமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நல்ல குணம், பல்லு 4, தலையீத்து, உயரம் 32 இன்ச்சு, புங்கனூர் குட்டை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். 5 குட்டையும் ஒரே இடத்துல வாங்கப்பட்டது, ஒரே காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டது. எல்லாமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வீட்டுக்கு சின்னதாக கன்றுக்குட்டி மாதிரி நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒரு பெட் அனிமல் மாதிரி வளர்த்துறனா கூட வளர்த்திக்கலாம். வாழைப்பழம் கொடுக்கறது, நாட்டு சர்க்கரை கொடுக்கறது, கடலை மிட்டாய் கொடுக்கறது, வெல்லம் கருப்பட்டிலாம் அவ்வப்போது கொடுத்து பழக்கினீங்கன்னா நம்மளுடைய கை பக்குவத்துக்கு கன்றுகள் மாடுகள் வந்துடுங்க. அப்பப்போ நீவி கொடுத்து நம்ம வந்து வைக்கப்பில்ல வந்து கையில் பந்து மாதிரி உருட்டி ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டு நல்லா தேய்ச்சி கழுவி விட்டிங்கனாலே அந்த கூச்சம் பூரா போயிடும். ஒரு 10 நாள் 15 நாளில் எந்த மாடாக இருந்தாலும் நம்ம பக்குவத்துக்கு பழக்கிக்கலாமுங்க. மாடுகளை, நாட்டு மாடுகளை நம்ம குணத்துக்கு பழக்க முடியல அப்படிங்கிறது வந்து கிடையவே கிடையாதுங்க. எல்லாருமே பழக்க முடியுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா குருவிகள் பிடிக்கிறதுக்கு, காடை கௌதாரி இதெல்லாம் பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன மக்கள் வந்து மாடுகளை, நாட்டு மாடுகளை பயன்படுத்தி மாடுகள் மேலேயே சவாரி செஞ்சுட்டு போய் அதை வந்து பிடிக்கிறாங்க. அது வந்து இன்னும் பாரம்பரியமாக அதை பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்க நல்ல அழகான மாடுகள் தான் வாங்குவாங்க. எந்த மாடு குணம் இல்லைனாலும் அழகு லட்சணமாக இருந்தால் வாங்குவாங்க. ஒரு மாதத்தில் நல்ல பக்குவமாக குணம் பண்ணி அவங்க மேலே ஏறி சவாரி செய்கிற அளவுக்கு அதை மாற்ற முடியுங்க. எதுவுமே ஒரு சின்ன மெனக்கடல். அதுக்காக நம்ம கிட்ட இருந்து அதை நம்ம என்ன எதிர்பார்க்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம செஞ்சோம்னாலே போதுமானதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்துங்க. பல்லு கடை முளைப்புங்க. சினை வந்து 6 to 7 மாதமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நேரம் ஒவ்வொரு லிட்டர் கறக்கக்கூடிய 0 சைஸ் குட்டைங்க. விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான 2 அடி 8 இன்ச்சு உயரத்தில் 6 to 7 மாதம் சினையில் கால் அணைக்காமல் சினை உத்தரவாதத்தோட குட்டைக்கன்று போடுற உத்தரவாதத்தோடு நம்ம கொடுக்கலாமுங்க. மடிகால் சுத்தம் அருமையாக இருக்குது. நல்ல பொறுமையான குணம்ங்க. குட்டை கிடாரி, குட்டை மாடு வேணும், ரெண்டாம் நீத்தில் வேணும், சினை உத்தரவாதத்தோடு வேணும், கால் அணைக்காததாக வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். உயரம் 32 இன்ச் உயரம் இருக்குதுங்க. டேப் வச்சு அளந்து காட்டணும்னா கூட உங்களுக்கு அளந்து காட்டலாம். வீடியோ பார்த்துட்டு ஒரு ஆள் நிற்கிற மாதிரி வேணும், ஃபோட்டோ வேணால் கூட அனுப்பலாமுங்க. மொத்தமாக 2 அடி 8 இன்ச்சு தான் உயரமுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. சினைக்கு உத்தரவாதம். கால்நடை மருத்துவர் வச்சு செக் பண்ணிட்டோம். விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. இதுவும் 2 அடி 8 இன்ச்சு உயரம் இருக்கக்கூடிய 2 பல் போட்டு புங்கனூர் காளைக்கு இப்போ தான் இனச்சேர்க்கை பண்ணி ஒரு 25 நாள் ஆகுதுங்க. குறா குட்டைங்க. புங்கனூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா குறா டைப்புங்க. நல்ல அழகு லட்சணமாக இருக்குங்க. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. மூக்குத்தி கொடுக்குறனால நம்ம கொடுக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, 2 பால் பல்லில் இருக்குதுங்க. 0 சைஸில் குட்டை வேணும், சுழி சுத்தமாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. 2 பல்லு தலையீத்துங்க. புங்கனூர் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. உயரம் 2 அடி 8 இன்ச்சுங்க. 0 சைஸ் குட்டை வேணும்னு நினைக்கிறவங்க ஃபேன்சியாக வீட்டுக்கு அழகாக வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. நல்ல குணம், பொறுமையாக இருக்குது. இனச்சேர்க்கை பண்ண காளையோட ஃபோட்டோ வீடியோ வேணாலும் அனுப்ப முடியுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத காங்கேயம் நல்ல முகக்கூரில் இருக்கக்கூடிய ஒரு செவலை கிடாரிங்க. விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. பல்லு போடலைங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இன்னும் காலையோ செனையூசியோ எதுவும் போடல. நல்ல குட்டை முகத்தில் நல்ல பெருங்கூட்டான செவல பால் வர்க்கமான செவலை மாட்டுக்கு பிறந்த கிடாரிங்க. எல்லாத்தையுமே தாய்மாட்டை பற்றின தகவல் சொல்லி நம்ம குறிப்பிட்டு சொல்கிறது இல்லைங்க. இதனுடைய தாய்மாட்டை பற்றி நமக்கு தெரியும், அதனால தான் நம்ம சொல்கிறோம். நல்ல பெரும் மாடுங்க. அதே சமயம் நல்ல கறவை இருக்கக்கூடிய மாடுங்க அது. இதனுடைய விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் நல்ல செவலை கிடாரி பல்லு போடாமல் நல்ல அழகு லட்சணத்தில் வேணும், குட்டை முகத்தில் வேணும்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை 28,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்சில் போட்டிங்கன்னா, மேப்பில் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரிகள்ங்க. உழவு பழக்கத்தோடு இருக்குதுங்க. ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டும் அழகு லட்சணத்தில் இருக்குதுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லில் இருக்குது. ரெண்டுக்குமே மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. ரெண்டுமே வந்து சுழி சுத்தமாக இருக்குது, குணவனத்தில் இருக்குதுங்க. அதே மாதிரி ஒன்றை கண்ட மாதிரி ரெட்டை கண்ணு மாதிரி இருக்குதுங்க. ரெண்டு ரெட்டைக்கண் கிடையாதுங்க. ஆனால் ஒரே கொம்பு தலையில் வாங்கி ஒன்று சேர்த்தி உழவு பழக்கம் பழக்கி நம்மகிட்ட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வலது பக்கம் இருக்கிறது பழத்தில் இருக்குதுங்க, இடது பக்கம் இருக்கிறது இடத்துல இருக்குதுங்க. ரெண்டுமே ரெண்டு பல்லு, நல்ல ரெட்டை திமிழ், வால் இறக்கம். காங்கேயத்தில் நல்ல பெருங்கூட்டு கிடாரிகள் விற்பனைக்கு கொண்டு வர முடியறது இல்லைங்க. அப்படியே கொண்டு வந்தாலும் இந்த மாதிரி உழவு ஜோடிகள் வருஷத்துக்கு 1-2 கொண்டு வர்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்குதுங்க. ஏன்னா இந்த மாதிரியான கூர்வாராக இருக்கணும், பல்லு பாக்கியாக இருக்கணும், பழக்கத்தோடு இருக்கணும், காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், நல்ல முகக்கூரில் நல்ல கற்கமயிலையில் தெளிவாக இருக்கணுங்க. 4 கால் கருப்பு, குட்டை முகம், கொம்பு ரெண்டும் பார்த்தீங்கன்னா பயிர் கொம்பில் அருமையான கொம்பு, வால் இறக்கம் எல்லாமே பேர் சொல்கிற மாதிரி இருக்குங்க. ரெண்டுக்குமே மயிலக்காலை என்ன சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வந்து செனை உறுதி இல்லைங்க. அங்கே வந்து உழவு ஓட்டி முடிச்சிட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா காலுக்கு இன சேர்க்கை போட்டு ஒரு 25 நாள் கழிச்சு இப்போ நம்மகிட்ட கொடுத்து விட்டுருக்குறாங்க. ரெண்டு ஜோடியாக விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 78,000 ரூபாய்ங்க. மயில ஜோடி வேணும், ரெண்டும் உழவு ஜோடியாக இருக்கணும், பல்லு பாக்கியாக இருக்கணும், சுழி சுத்தத்தில் இருக்கணும் அப்படின்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்குறனாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு வாங்கிக்கிறனாலும் வாங்கிக்கலாமுங்க. நல்ல குணம், நல்ல பெருவெட்டு, நல்ல உடல் அமைப்பு, உழவு பழக்கத்தில் இருக்குதுங்க. நேரில் வாங்க, திருப்தியாக பாருங்கள், கிடறி ரெண்டையும் ஓட்டி பாருங்கள், அந்த அளவுக்கு ஜம்முன்னு இருக்குங்க. விற்பனை விலை 78,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. வீடியோ பதிவில் அடுத்தது நீங்கள் பார்க்குறதுங்க. இந்த 4 பல்லு, ரெண்டாவது ஈத்துங்க, 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு கண்ணுக்கு போக ஒரு நாளைக்கு 6 லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. மாடு பார்த்தா நல்ல பெருவெட்டு மாடாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பல்லு 4 பல்லு, ரெண்டாம் நீத்து, 9 மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மயில காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்குது. பாலோட அளவீடு காலையில் 3, சாயங்காலம் 3, 6 லிட்டர் பால் கறக்குங்க. விற்பனை விலை 65,000 ரூபாய்ங்க. சினையே இல்லைனாலும் மாடு 50,000 ரூபாயிலிருந்து 55,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. அந்தளவுக்கு மாடு பெருவெட்டுங்க. திமிழ் அமைப்பு, கொம்புதலையாகட்டும் எல்லாமே பேர் சொல்கிற மாதிரி இருக்கும். காங்கை மாட்டில் பல்லு பாக்கியாக அதிக கறவையோட கால் அணைக்காமல் வெளார கொம்பில் பெருங்கூட்டு மாடாக விற்பனைக்குங்கிறது இன்றைக்கி வந்து 2 மாதத்துக்கு ஒரு மாடு கொண்டு வர நிலைமை ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு மாடு இருக்குங்க. பேர் சொல்கிற அளவுக்கு மாடு நேரில் பார்த்தீங்கனாலும் அவ்வளோ பெருவெட்டாக தெரியும். மடியால் சுத்தம் அள்ளி வச்ச மாதிரி இருக்குங்க. இன்னும் 20 to 25 நாள் அவங்க கன்று போட. காங்கை கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். விற்பனை விலை 65,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் சரி, வீடியோ பார்க்கறனாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை நீங்கள் வாங்குகிற மாடு உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.